Praise the Lord. இன்றைய வாக்குத்தத்த வசனம் எபிரெயர் 13ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, சேனைகளின் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். அவருடைய கிருபை நமக்கு என்றும் உள்ளது. சர்வ வல்லமையுள்ள கர்த்தர் எல்லா நேரத்திலும் நமக்கு ஏற்ற துணையும் உயர்ந்த அடைக்கலமுமாய் இருக்கிறார். நம்மை நேற்றும் இன்றும் என்றும் மறவாமல் அவருடைய கிருபையினால் ஆசீர்வதித்து வழிநடத்துகிற தேவாதி தேவனை நாம் முழு மனதோடு துதித்து அவர் ஒருவருக்கே கீழ்ப்படிந்து நடந்து அவருடைய மகா பரிசுத்தமுள்ள நாமத்தை மகிமைப்படுத்தும் பொழுது அவர் நம்மையும் நம் தலைமுறையையும் எப்பொழுதும் எல்லா சூழ்நிலையிலும் கிருபையாய் ஆசீர்வதித்து வழி நடத்துவார். தேவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.